நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்க அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம் வணக்கம்ங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாயுருவி செடியை பற்றின நன்மைகள் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதில் இருக்கக்கூடிய செடி, விதை, இலை இதெல்லாம் எது எதுக்கு பயன்படுது, அதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவுகளை நான் உங்ககிட்ட முழுசாக சொல்ல போகிறேன். என்னோடய வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரங்கிறது புரியும். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இது போன்ற ஆரோக்கியமான சம்மந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு போடும்போது உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா மருத்துவ குணங்கள் நிறைந்த பல நோய் தீர்க்கும் தாவரங்கள் இயற்கை நமக்கு வழங்கியிருக்குன்னு சொல்லலாங்க. அந்த வகையில் சாலையோரங்களில் காணப்படும் நாயுருவி செடியின் மருத்துவ பயன்கள் பற்றி இப்போ நாம் தெரிஞ்சுக்கொள்வோம் வாங்க. நாம் இயல்பாகவே சாலையில் நடந்து செல்லும்போது பல செடிகளை பார்த்திருப்போம். ஆனால் அவற்றை நாம் பெரிதாக கருதுவதே இல்லைங்க. ஆனால் அதன் மகிமையும் நமக்கு தெரியாது. இவையெல்லாம் சாலையோரங்களில் வீணாக முளைத்திருக்கும் குப்பை செடிகள் என நாம் சென்று விடுவோம். ஆனால் இன்றும் கிராமங்களில் உள்ள மக்கள் சாலை ஓரங்களில் இருக்கும் செடிகளை மூலிகை செடிகளாகவும் இயற்கை மருந்தாகவும் பல பிரச்சனைகளுக்கும் பயன்படுத்தி வருகிறார்கள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட மருத்துவ தாவரங்கள் உள்ளது. அதில் முக்கியமாக இந்த நாயுருவி செடியும் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் அறிவியல் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அசெராந்திஸ் அஸ்பெரா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா மத முக் மத முக்கியத்துவம் காரணமாக மிகவும் புனிதமானதாக கருதப்படுதுங்க. அதாவது புதன் கிரகத்தின் சிறந்த தாவரமாக இது கருதப்படுது. அதேபோல் ஆயுர்வேதத்தில் இது மிகுந்த முக்கியத்துவத்தையும் கொண்டுள்ளது. இந்த செடி பல நோய்களுக்கு ஒரு அருமருந்தாக பயன்பட்டு வருகிறது. இந்த செடியின் விதைகளிலிருந்து புட்டு தயாரிப்பதன் மூலம் ஒருவர் பதினைஞ்சு நாட்கள் எதுவும் சாப்பிடாமல் உயிர் வாழலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடல் பருமன் உள்ள ஒருவருக்கு ஒரு சஞ்சீவியாக இது செயல்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இது கண்களில் ஏற்படும் வீக்கத்திற்கும் நன்றாக வேலை செய்கிறது. இது சுவாச நோயாளிகளுக்கும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நாயுருவி செடியின் நன்மை தீமைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்கிறேன் வாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா செரிமான மண்டலத்திற்கும் இது வந்து பங்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளதுன்னு சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நாயுருவி செரிமானத்தை ஊக்குவிப்பது மட்டுமில்லாமல் அஜீரணம், வீக்கம் மற்றும் மலச்சிக்கலையும் நீக்குகிறது. செரிமான அமைப்பை தூண்டுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஊட்டச்சத்து உறிஞ்சுதலை ஊக்குவிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு டயூரிக் ஆக செயல்படுகிறது. சிறுநீர் வழியாக நச்சுக்களை அகற்றவும் இது உதவுகிறது. பாரம்பரியமாக சிறுநீர் பாதை நோய் தொற்றுக்கள் மற்றும் சிறுநீரக பிரச்சனைகளுக்கும் இது பயன்படுத்தப்பட்டு வருகிறது.
இதன் அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் சொறி, அரிக்கும் சோல் அலர்ஜி மற்றும் முகப்பருக்கு சிகிச்சை அளிக்க இது உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் நாயுருவி செடி கொழுப்பின் அளவையும் கொழுப்பு படிவையும் குறைக்க உதவுவதாக கூறப்படுகிறது. இது எடை மேலாண்மைக்கு உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கவும் இது உதவுகிறது. மூட்டு வலி, மூட்டு வலி மற்றும் பிற அலர்ஜி நிலைகளுக்கு ஒரு சாத்தியமான தீர்வாக இது அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் செரிமான பிரச்சனை வராமல் இருக்க இந்த உணவுகளையும் நீங்கள் சாப்பிடலாம். இது பாரம்பரிய இருமல், சிறுநீரக சொறி, ஃபிஸ்துலா மற்றும் பாம்பு கடி போன்ற பல்வேறு நோய்களுக்கு பயன்படுத்தப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் இந்த நாயுருவி செடியை பொடியாக பயன்படுத்தலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் நாயுருவி செடியை பொடியை வெதுவெதுவான நீரில் கலந்து குடிக்கவும், செரிமானத்தை ஆதரிக்கவும், வயிறு உப்புசத்தை போக்கவும் இது பயன்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த டானிக்கை தினமும் உட்கொள்வது ஒட்டுமொத்த செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. நூறு மில்லி தண்ணீரில் சுமார் ஐந்து கிராம் நாயுருவி பொடியை கொதிக்க வைத்து வடிகட்டி காலை உணவுக்கு முன், இரவு உணவிற்கு பிறகு குடிக்கவும். குறிப்பாக அசாதாரண நிலைமையை ஏற்படுத்தலாம். இந்த வேர் வேர்பொடியை மிளகு மற்றும் தேனுடன் கலக்கும்போது இருமலை குணப்படுத்தவும் பயன்படுகிறது. நாயுருவி இலைகளை தண்ணீரில் கொதிக்க வைத்து வடிகட்டி உட்கொள்வதன் மூலமும் நீங்கள் ஒரு தேநீரை தயாரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நாயுருவி இலைகளின் பேஸ்டை விஷப்பூச்சி கடிக்கு சிகிச்சையளிக்க பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் வெங்காயத்துடன் கலக்கும்போது தோல் நோய்களை குணப்படுத்தவும் இது பயன்படுத்துகிறது. மோருடன் சாப்பிட்டால் வயிற்றுப்போக்கை குணப்படுத்தவும் இது பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் சில நபர்களுக்கு நாயுருவியை அதிக அளவில் எடுத்துக்கொள்ளும் பொழுது வாந்தி அல்லல் அல்லது குமட்டலை அனுபவிக்கலாம். கருவுறுதல் சிகிச்சைக்கு உட்படுத்தப்படும் ஆண்களில் நீண்டகால பயன்பாட்டை தவிர்ப்பது பரிந்துரைக்கப்படுகிறது. ஏனெனில் இது விந்தணுக்களின் தரத்தில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் நாயுருவியின் பாதுகாப்பு மற்றும் செயல்திறனை முழுமையாக புரிந்து கொள்ள கூடுதல் ஆராய்ச்சிகள் தேவைப்படுகிறது. குறிப்பாக நீண்டகால பயன்பாடு மற்றும் பிற மருந்துகளுடன் சாத்தியமான தொடர்பு குறித்து இது பயனுள்ளதாக அமைகிறது. இந்த நாயுருவி செடியில் பார்த்தீங்கன்னா பல மருத்துவ குணங்கள் உள்ளது. இதன் இலைகள் மற்றும் வேர்கள் நரம்புகளை வலுப்படுத்தவும், சிறுநீரை பெருக்கவும், காய்ச்சலை தணிக்கவும் உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் இருமல், மூலநோய், வீக்கம், காமாலை மற்றும் தோல் நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கவும் இது பயன்படுகிறது. நாயுருவியின் சாம்பல் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் சத்து நிறைந்து உள்ளது. இது நரம்புகளை வலுவாக்கவும், சிறுநீரை பெருக்கவும், காய்ச்சலை தடுக்கவும், அது மட்டும் இல்லாமல் கழிச்சல், வெள்ளைப்படுதல் மற்றும் மூலநோய் ஆகியவற்றை குணப்படுத்தவும் இது உதவுகிறது. தேமல், படை, சொறி, சிரங்கு போன்ற தோல் நோய்களுக்கும் இலைகளை அரைத்து பூசலாம். அது மட்டும் இல்லாமல் இருமல் மற்றும் நுரையீரல் சளியை கட்டுப்படுத்துவதாக உதவுகிறது.
குறிப்பாக இந்த நாயுருவி குச்சியில் பல்லு விளக்குனீங்க அப்படின்னா குச்சியின் நுனியை பயன்படுத்தி பற்கள் மற்றும் பற்களின் இடுக்குகளில் மற்றும் ஈறுகள் என அனைத்து பகுதிகளையும் மெதுவாக துலக்கலாம். அல்லது இதில் உள்ள குறிப்பாக இந்த நாயுருவி செடிக்கு நம் முன்னோர்கள் கல்லுருவி அப்படிங்கிற பெயர் வச்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா தரிசு நிலங்கள், வேலியோரங்கள், காடு, மலைகள் என அனைத்து பகுதிகளிலும் தானே வளரும் மூலிகையாகும். பற்பசைகளுக்கெல்லாம் முன்னோடியாக இந்த நாயுருவி உதவு உதவுவதாக உள்ளது. முன்னோர்கள் நம் மனிதர்கள் பற்பசை மற்றும் பல் விளக்குவதற்கு இந்த நாயுருவி வேரை தான் பயன்படுத்தினார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த வேரால் பல் துலக்கினார் பற்கள் கரைகள் நீங்கி வெண்மையாவதுடன் பாக்டீரியா போன்ற கிருமிகளும் ஒழிந்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடுமையான பல்வலி இருப்பவர்கள் மிருதுவான நாயுருவி வேருடன் சிறிது கடுகு எண்ணெய், சிறிது உப்பு சேர்த்து பல் துலக்கினால் வலி பறந்து ஓடிவிடுமாம். நாயுருவி அரிசிக்கு பசியை போக்கும் அபாரமான ஆற்றல் இருக்கிறதாம். இதன் அரிசியை சமைத்து உண்டு வந்தால் பசியே எடுக்காதாம். ஒரு வாரம் ஆனாலும் உடல் சோர்வின்றி சுறுசுறுப்பாக இருக்குமாம். அத்துடன் உடம்பு இரும்பு போல உறுதியாகுமாம். இதற்கு மாமுனி பெயரும் உண்டு. மூலிகைகளில் பெண் தன்மையும் தெய்வீக தன்மையும் புதன் கிரகத்தின் அம்சமும் கொண்ட இதனை அட்டகரும மூலிகை என கொண்டா கொண்டாடுகிறார்கள் நம் முனிவர்கள். இந்த நாயுருவி செடி பார்த்திங்கன்னா ஆண் பெண் என இரண்டு உண்டு. பச்சை நிற இலை தண்டுகளை உடையது ஆண் நாயுருவி எனவும், சிவப்பு நிற தண்டு பாகங்களை கொண்டது பெண் நாயுருவி எனவும் அழைக்கப்படுகிறது. இதை செந்நாயுருவி என்றும் அழைப்பார்கள். இந்த செந்நாயுருவியில்தான் மருத்துவ குணங்கள் அதிகமாக உள்ளது. நூறு கிராம் நாயுருவி இலையை ஐநூறு மில்லி கிராம் தேங்காய் எண்ணெயில் இட்டு காய்ச்சி கொதிக்க வைத்து இறக்கி ஆற வைத்து எண்ணெயில் உள்ள இலைகளை எடுத்து விழுதாக அரைத்து மீண்டும் எண்ணெயில் கலந்து கொள்ள வேண்டும். இந்த எண்ணெயை ஆறாத புண்கள், வெட்டுக்காயங்கள், சீல்வடியும் புண்களின் மீது பூசி வந்தால் உடனடி பலன் கிடைக்கும் அப்படின்னு கூறு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக இதனுடைய இலைக்கு கண்ணாடியை அறுக்கும் தன்மை கூட அதிகமாக உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா தரிசு நிலம், வேலியோரங்கள், காடு, மலைகள் என எல்லா இடங்களிலுமே இவை வளரக்கூடியது. இதன் இலை பார்க்க முட்டை வடிவம் போல் இருக்கும். அது மட்டுமல்லாமல் தண்டிலிருந்து கதிர் போல் செல்லும். அதில் அரிசி போல் முட்கள் ஒட்டி கொண்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய பூக்கள் பார்த்திங்கன்னா பச்சை நிறங்களிலும் காய்கள் ஐந்து விதைகள் போலும் இருக்கும். விதை விதை ஒட்டும் தன்மை கொண்டதால் விலங்குகள், மனிதர்கள் மற்றும் சாதாரணமாக நமது ஆடை கூட அதன் மேல் படும்போது ஒட்டிக்கொள்வதோடு அது விழும் இடங்களிலும் முளைத்து வளரும் தன்மை கொண்டதாக உள்ளது. இது பாறைகளிலும் துளிர்த்து வளரும் என்பதால் இதை கல்லுருவி என்றும் அழைக்கிறார்கள். நாயுருவியில் செந்நாயுருவி அதிக மருத்துவ குணங்களை கொண்டு இருக்கிறது. இது தரும் நன்மைகள் ஏராளமாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் பல் பிரச்சனைகளுக்கும் பல் கூச்சம் போன்ற பிரச்சனைகளுக்கும் இது நிவாரணம் அளிக்கிறது. முக்கியமானது நாயுருவி வேரை எடுத்து சிறு குச்சிகளாக வெட்டி பல் துலக்கவும் பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் நாயுருவி வேரை உலர வைத்து பொடி செய்து சலித்து வைத்து கொண்டு இந்த பொடியை கொண்டும் பல் துலக்கி வந்தால் பற்ப பற்கள் பளபளவென மின்னும். அது மட்டும் இல்லாமல் நாயுருவி வேருடன் கடுக்காய், தன்றிக்காய், ஏல அரிசி, கிராம்பு, சுக்கு, கருவேலப்பட்டை, இந்துப்பு போன்றவற்றை கொண்டு தயாரிக்கும் பல்பொடி நோய் எதையும் அண்டாமல் பல்லை உறுதியாக்க வைத்திருக்கிறது. பல்வலி இருக்கும்போது நாயுருவி வேருடன் கடுகு எண்ணெய், உப்பு சேர்த்து தேய்த்து வந்தால் வலி குணமாகும். அது மட்டும் இல்லாமல் நீர் சொட்டு சொட்டாக வெளியேறுதல், சிறுநீர் தாரையில் எரிச்சல் போன்ற நீர்த்தடை போன்ற பிரச்சனைகள் இருப்பவர்கள் நாயுருவி சமுல விழுதை அரைத்து சிறு நெல்லிக்காய் அளவு எடுத்து பாலுடன் கலந்து குடிக்க வேண்டும். நல்ல பலன் கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாயுருவி செடியை பற்றிய நன்மைகளும் அது இருக்க இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் பற்றியும் நான் உங்ககிட்ட தெளிவாக சொல்லியிருக்கேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.